மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி, சரியான ஆங்கில தேதி 20/12/2023 புதன்கிழமை மாலை சுமார் 5:20 சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார். இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது 6/3/2026 வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார். இந்த கும்பராசிக்குள் பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள். இந்த குரு பகவான் பயிற்சி அடைவது 1/5/2024 குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இதற்கு அடுத்த பயிற்சி 11/5/2025 ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இதை தவிர ராகு கேது, இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குறைய 1.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயரை எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம். அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் 26/4/2025 அன்று கும்பராசிக்கு வருகிறார். மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார். எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் பிரயாணம் செய்யும். ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார். அவ்வாறு வரும்பொழுது ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பெயர்ச்சி என்று குறிப்பிடுகிறோம். அப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியானது 20/12/2023 6/3/2020 வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும், இதனை தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா? அனைவருக்கும் ஹரிகர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது மீன ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதமும், ரேவதி 1 2 3 4 பாதமும் இருக்குது. இந்த மீனராசி அப்படின்னாலே குருவுடைய ஆதிக்கமுடைய ராசி. குரு அப்படின்னாலே இந்த கையில் கோடி ரூபா, அந்த கையில் மரியாதை அப்படின்னாக்க மரியாதையை விரும்பக்கூடியவங்க, பணத்தை பொருட்டா நினைக்க மாட்டாங்க. அடுத்தது இவங்களை பொறுத்தளவுக்கு உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடியவங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு தன்னோட காரியம் ஆகணும் அப்படின்னாக்க எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் போகக்கூடியவங்க. இவங்களை நம்பி நம்ம ஏதாவது ஒன்று செய்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக அவங்களுக்கு லாபமாக இருந்தால் அதை ஏற்றுப்பாங்க, இல்லை அப்படின்னாக்க நம்மளை விட்டு அவங்க அழகாக விலகிறது தெரியாமல் விலகுவாங்க. இப்போ இதுவரையில் உங்கள் ராசிக்கு இருந்தது 11ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 12ஆம் இடத்திற்கு விரயச்சனியாக வராரு. அதாவது ஏழரை சனியை தொடக்கமாக வராரு. ஏழரை சனியாக இருந்தாலும் நல்ல பலன்களையே இவர் தருவார். இப்போது ராசிக்கு 12ல சென்று மறைவதாலும் தடைப்பட்டு கொண்டிருந்த பல காரியங்களை விரைந்து முடிப்பார். ஏழரை சனி தொடங்குதுன்னு பதற வேண்டாம். தற்சமயம் விரய வீட்டில் வந்து அமரும் சனி நிச்சயம் உங்களுக்கு யோக பலனையே தருவார். இதுவரை உங்க ராசி மீது விழுந்த சனியின் பார்வை இனி விலகிறதுனால கம்பீரமா பேசி மாறுபட்ட அணுகுமுறையினால தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்த பனிப்போர் நீங்கும், கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசினா பிரச்சனையை விட்டு வெளியில வர முடியுமா? பிரச்சனையை விட்டு வெளியில வர முடியும். பிள்ளைகள் கூட பழக்க வழக்கங்கள்ல சில தேவையற்ற பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதை விட்டு வெளியில வரத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி எடுத்தா ஜெயமாகும். அவங்களுடைய விருப்பம் என்னன்னு கேட்டறிஞ்சிட்டு செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பா வெற்றி கிட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இதுவரை திருமணம் தடையும் தாமதம் ஆயிட்டு இருந்தவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வம்சம் விருத்தியாகி உங்களுடைய குலம் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் வண்டி, வாகனம், வீடு வாங்கக்கூடிய சுப செலவுகளும் வரும். அது சுப செலவுகளாக வரத்துக்கு கேட்டால் கேட்ட இடத்துல கண்டிப்பாக பணம் கிடைக்குமா? பணம் கிடைக்கும். அப்போ பெரிய பெரிய மகான்கள், சித்தர்களை இந்த காலகட்டங்களில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த சனி பகவான் உங்களுக்கு தருவார். சனி பகவானை பொறுத்தளவுக்கு 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வைன்னு இருக்கு. இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்ப்பதால உங்களுக்கு எதிரிகள் அற்ற நிலை வரும். இதுவரையிலும் ரொம்ப அதிகமாக வாங்கின கடனுக்கு வட்டி கட்டி வட்டி கட்டியே என்ன பண்ணணும்னு மொழி புதுங்கிட்டு இருந்தவங்க நல்லபடியாக அதை பைசல் செய்துட்டு நல்லபடியாக கடனை முடிச்சுட்டு புதுசாக வண்டி, வாகனம், வீடு வாங்குறதுக்கான முயற்சிகள் பண்ணுவீங்க. மூத்த சகோதர வழியில் உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய மூதாதையர்கள் சொத்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய ஃப்ரெண்டு வட்டாரம் இந்த காலகட்டங்களில் விரிவடைஞ்சு நல்லது நடக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மறைமுக எதிரிகளை கண்டறிஞ்சு அவங்கள்ட்டேருந்து விலகக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தருவார். வெளிவட்டாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஆனாலும் அது வெற்றிக்குண்டான அலைச்சலாக இருக்கும், பணவரவுக்குண்டான அலைச்சலாக இருக்கும். இதுவரையிலும் குலதெய்வத்துக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அந்த தடை விலகி குலதெய்வத்தை கண்டு தொடரத்துக்கு வாய்ப்புகள் உண்டாகும். எப்போ ஒருத்தருக்கு குலதெய்வம் வந்துட்டாங்க அப்படின்னால வீட்டுக்கு மற்ற தெய்வங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அதே போல் சனி பகவான் உங்களின் ராசியோட 2ஆம் வீட்டை பார்ப்பதனால பணப்பழக்கம் திருப்திகரமாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற போராட வேண்டியதாக இருக்கும். பேச்சால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பார்வை கோளாறு வரக்கூடும். சொந்த பந்தங்க மதிப்பாங்க. சனி பகவான் உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்ப்பதனால தகப்பனுக்கு உடல் நலத்துல தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால தகப்பனுக்கு சின்ன உபாதை அப்படின்னு சொன்னாலும் உடனடியாக உங்களுடைய குடும்ப டாக்டரை அணுகி உடனடியாக பார்த்துருங்க. இல்லைன்னா அது பெரிய பிரச்சனைகளில் கொண்டு கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால பணம் கரையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு 3 ராசியில பயணப்படுறாரு. எந்த காலகட்டங்களில் 3 நட்சத்திரத்தில் பயணப்படுறாரு. 3 நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், குருவோட நட்சத்திரத்தில் இவர் இந்த 2.75 வருஷம் பயணப்படுறாரு. இவர் பயணப்படுறதுனால நமக்கு என்னென்ன உண்டாகும் அப்படின்னு பார்ப்போம். தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாயோட அவுட்டு நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறதுனால இந்த காலகட்டங்களில் புதிய திட்டங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் அமைதி நிலவும். இழுபறியான வேலைகள் முடியும். குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். திடீர்னு எதிர்பாராத பண வரவு வரும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பாரு. சகோதரர்கள் தங்க தவற உணர்ந்து உங்க கூட நல்லபடியாக டிராவல் பண்ணுவார். வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும், பணங்கள் கிடைக்கும், பணங்களை சேமிப்பும் சேரும். அடுத்தது ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால இந்த காலகட்டங்களில் வாகனத்தை அதிவேகமாக இயக்க வேண்டாம். இயக்கினா பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அயல்நாடு படிப்புக்காகவும் வேலைக்காகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களை காணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டாக்கும். அடுத்தது இந்த சனி பகவான் டிராவல் பண்றது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவானோட நட்சத்திரத்துல போறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதம் ஏற்பட்ட தம்பதிகளுக்கு திருமணம் கைகூடும். ரொம்ப நாளாக திருமணமாகி வம்சம் விருத்தி ஆகலை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த தம்பதிகளுக்கு வம்சம் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. புது வீடு, வண்டி, வாகனம் அத்தனையும் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவானில் போகும்பொழுது பண்ணுவார். தெய்வீக ஈடுபாடு கடுமையாக அதிகரிக்கும். கஷேத்ராடங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டாக்கும். அதே போல் உங்களுடைய குலதெய்வ ஆலயங்களை புதுப்பிக்கிறதுக்கு உங்களாலான உதவியை செய்து நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. இல்லத்தரசிகளாக இருந்தாக்க விசேஷங்களுக்கு போயிட்டு வரத்துக்கு ஒரு நகைநட்டு கூட இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த நகைநட்டு அடகுல இருந்தாக்க அதை மீட்பீங்க. அதை தவிர புதிய தங்க நகைகளும் பிளாட்டினம் நகைகளும் வாங்குவீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் தாண்டவமாடும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் மேலதிகாரியோடைய கீழதிகாரியோட உள்ள டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் மறைஞ்சி நல்லது நடக்கும். பண வரவு வரும், பதவி உயர்வு வரும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சந்தையோட நிலவரம் பண்ணி ஸ்டாக் பண்ணணும். இல்லைன்னா பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. கையை மீறி எக்காரணத்தை கொண்டும் செலவழிக்காதீங்க. நம்பி பொறுப்புகளை யாரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். பொறுப்புகளை ஒப்படைச்சா சிக்கல் வரும். மருந்து, கமிஷன், மர வகைகள், சாஃப்ட்வேரு, கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டங்கள்னே சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தாக்க சூழ்ச்சிகள், உங்களுக்கு எதிராக நடக்கிற சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றி பெறுவீங்க.
வேலை சுமை கடுமையாக இருக்கும். ஆனாலும் வேற வழி கிடையாது. அந்த வேலையை செய்தோம்னாக்க உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு பண வரவும் பதவி உயர்வும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். கூட இருக்கிற வேலைக்காரங்களோட சலசலப்பு உண்டாகும். அதனால் யாரு கூடயும் ஆர்குமெண்ட்டு டிபேட்டு பண்ணாதீங்க. சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு திடீர் பண உயர்வும் திடீர் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடும். மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு மீனராசிக்கு நல்ல சனிப்பெயர்ச்சின்னு சொல்லலாமா, நல்ல செயற்பயிற்சின்னு சொல்லலாம். என்ன ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அசுப விரயங்களை தவிர்த்துட்டு சுப விரயங்கள் நடக்கும். சுப விரயங்கள் நடக்கும் பொழுது எல்லாமே நல்லா நடக்குமா? எல்லாமே நல்லா நடக்கும். இதில் பொறுத்தளவுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க நான் சொல்கிற பரிகாரங்களை செய்யுங்க. ஆரணிக்கு பக்கத்தில் படவேடு தரத்தில் ஏரிக்குப்பம் என்னும் வீட்டிற்கும் ஸ்ரீ எந்திர சனீஸ்வர பகவானை வணங்கிட்டு வாங்க. அவருக்கு ஒரு ட்ரிப்பு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. வர பிரச்சனை வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் 21 எண்ணிக்கை வெத்தலை மாலை அல்லது 21 எண்ணிக்கை தேங்காய் மாலை போட்டுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதுவும் முடியாது அப்படின்றவங்க நான் சொல்கிற இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. தினமும் 8 முறை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத், இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியன் பகவானை கண்ட பனி போல விலகும். இதுவரையிலும் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னாக்க நாங்கள் போடுற அத்தனை வீடியோவும் உங்களுக்கு வரும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரம்.